வெங்காயமும் பூண்டும் ஒரு அரக்கனின் உடம்பிலிருந்து பிறந்தது என்றால் நம்புவீர்களா? இன்றைக்கும் பல இந்து மத வழிபாடுகளில் கடவுளுக்கு படைக்கும் பிரசாதத்தில வெங்காயம் பூண்டு சேர்க்காம சமைக்கிறத நம்ம பார்த்து இருப்போம். ஆனா அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? யுகங்கள் கடந்தும் நம்பப்படும் ஒரு இந்து மைத்தாலஜி ஸ்டோரியை இந்த குறும்படம் உங்களுக்கு காண்பிக்கும். பாற்கடல் கடையும் போது அமிர்த கும்பத்தை ஏந்தி கொண்டு தன்வந்திரி பெருமாள் அமிர்த கடலிலிருந்து வெளியே வந்தார். அமிர்தத்தை ருசிக்கும் ஆசையுடன் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் காத்திருந்தனர். அப்போது விஷ்ணு பெருமான் மோகினியாக அவதரித்து அமிர்தத்தை பகிர்ந்து வழங்கத் தொடங்கினார். ஆனால் அமிர்தத்தை சுவைக்கும் நோக்கில் சொர்பானு என்ற அசுரன் தேவர்களிடையே பதுங்கி மோகினியிடமிருந்து அமிர்தத்தை தானும் பெற்று குடித்து விட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் உடனே மோகினிக்கு தெரிவித்தனர். விஷ்ணு தன்னுடைய உண்மையான உருவத்தை காட்டி சுதர்சன சக்கரத்தால் சொர்பானு தலையை வெட்டினார். ஆனா கதையில இங்கதான் செம்ம ட்விஸ்ட். அமிர்தத்தை குடித்து விட்டதால் சொர்பானு முழுவதுமாக சாகவில்லை. துண்டிக்கப்பட்ட தலைக்கு பாம்பின் வால் பகுதி முளைத்து ராகு என அழைக்கப்பட்டது. முண்டமாக கிடந்த உடம்புக்கு பாம்பு தலை முளைத்து கேது என்று அழைக்கப்பட்டது. ராகுவின் கழுத்தில் இருந்து விழுந்த அமிர்தத்தின் சொட்டுக்கள் இருந்து பூண்டு மற்றும் வெங்காயம் செடிகள் பூமியில் பிறந்ததாக நம்பப்படுகிறது. அமிர்தத்தின் ஒரு பகுதியிலிருந்து பிறந்ததால் வெங்காயம் மற்றும் பூண்டில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் ஏராளமாக உள்ளன. ஆனால் அவை ஒரு அசுரனின் உடலில் இருந்து வந்ததால் அவற்றை உண்பது ஆசை மற்றும் கோபத்தை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் ஆன்மீக வழிபாட்டில் நாட்டமின்மை தூண்டும் என்பதால் ஒதுக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் சிலரோ பலியின் போது இரத்தத்தால் முளைத்த தாவரங்கள் இவை என்பதால் அதை கடவுளுக்கு பிரசாதமாக தரக்கூடாது என்று ஒதுக்கியதாகவும் நம்பப்படுகிறது.